Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14வது வசனம் 15வது வசனம் சொல்லி பாருங்க. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அல்லேலூயா. நல்ல ஒரு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிற பாருங்க. நாம் எதையாகிலும் என்ன செய்யணுமா, அவருடைய சித்தத்தின்படி, ஆண்டவரே இது உமக்கு சித்தமா என்று கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றிய நாம் கொண்டிருக்கும் தைரியம். அல்லேலூயா. இப்ப நாம என்ன செய்யணும்னா, ஆண்டவர்கிட்ட எப்படி கேட்கணுமா, ஆண்டவரே இது என்னுடைய வாழ்க்கையில இது உங்களுடைய சித்தமா? அல்லேலூயா. அப்ப அப்படி கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறாராம். அல்லேலூயா. செவி கொடுக்கிறது மாத்திரமல்ல, 15வது வசனம் சொல்லுகிற பாருங்க, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. நல்ல அழகான வார்த்தை சொல்கிற பாருங்க, நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால், இப்ப நமக்குள்ள விசுவாசம் இருக்கணும். என்னுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார், என் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறார் என்று அவருக்குள்ள நாம் ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அப்ப இருந்தால்தான் அந்த வசனத்தின்படி நான் சொல்லுகிறேன். அப்ப எதை கேட்டாலும் அவர் நமக்கு இயேசு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை என்ன செய்திருப்போமா, பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. இப்ப முதல்ல நாம் என்ன செய்யணும்னா அவருடைய சித்தத்தின்படி கேட்கணும். அல்லேலூயா. அப்ப அவருடைய சித்தத்தின்படி கேட்கும் பொழுது 15ல சொல்லுகிறது, நான் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால். அப்ப செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கணும், அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அதுக்கு அடுத்து பாருங்க, நான் பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. அதாங்க நமக்குள்ள விசுவாசம். அல்லேலூயா. அப்ப தேவனிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப நாம விசுவாசிக்கும் பொழுது, அப்ப விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது, சந்தேகத்தோடு அல்ல, விசுவாசத்தோடு கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை நமக்கு ஜெயமாய் மாற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு கேளுங்கள். எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேளுங்க. அவருடைய செவி திறந்திருக்கிறது. அல்லேலூயா. நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்பார், பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார், பெரிய காரியங்களை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம். சோத்திர ஐயா, நேற்றும் என்று மாறாத நல்ல தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.